அமெரிக்காவுடைய ஃபியூச்சர் பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இப்போ பனாமா கூடயும் தன்னுடைய சண்டையை ஆரம்பிச்சிருக்காரு. பனாமா கேனல் முழுவதுமாகவே நாங்கள் கைப்பற்ற போறோம் அப்படின்ற மாதிரி இப்போ மிரட்டல் விட்டுருக்காரு. பனாமா அப்படின்ற நாடு பார்த்தீங்கன்னா வந்து நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவும் இணைக்கிற அந்த சென்ட்ரல் அமெரிக்கால இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது இந்த சவுத் அமெரிக்காவிலிருந்து நார்த் அமெரிக்கா போற கப்பல் எல்லாமே இந்த பனாமாவை தாண்டி தான் போகும். இதனால 1881ல பிரெஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கால்வாய் அமைக்கிறதுக்கு அங்கே ட்ரை பண்ணாங்க. கிட்டத்தட்ட $300 மில்லியன் செலவு செஞ்சு 22,000 ஒர்க்கர் செத்து போன பிறகும் பனாமா கேனலை அவங்களால உருவாக்க முடியல. ஸோ அப்போ வந்து யூஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பொருட்செலவுல வந்து ஒரு மிகப்பெரிய கால்வாயை கட்டி முடிச்சாங்க. அப்படி இருக்கும்பொழுது தான் யூஎஸ்ல இருந்து ஜிம்மி கார்ட்டர் பிரசிடென்சி போல வந்து இந்த பனாமா கால்வாயை பனாமாக்கே $1க்கு வித்துச்சு யூஎஸ். உடனே இந்த கால்வாயை வாங்கிய பனாமா பார்த்தீங்கன்னா வந்து அதன் வழியாக கடந்து செல்லும் கப்பல்கள் அனைத்துக்குமே காசு அதிக கட்டணமா வச்சாங்க. யூஎஸ்க்கு வரும் ஷிப்பு எல்லாமே கிட்டத்தட்ட 70% இந்த பனாமா கேனல் வழியாக தான் வருது. இதனால நிறைய காசு வந்து யூஎஸ் கட்ட வேண்டியதாக இருக்கு. இதனால பயங்கரமா கடுப்பான டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்ஆல் கட்டப்பட்ட அந்த கால்வாய்க்கு யூஎஸ்கே நீங்க அதிகமாக காசு போடுறீங்களா, ஸோ அந்த கால்வாயை நாங்கள் எடுத்துக்க போறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல் விட்டுருக்காரு.